வணக்கம். அகோரிகள் என்பவர்கள் யார்? நிறைய இப்போ இந்த யூடியூப்பில் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அகோரிகளை பற்றி திரும்பவும் எடுக்கிறாங்க. அகோரிகள் என்பவர்கள் யார்? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அகோரி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் அகோரம் கோரம் ரெண்டாக பிரிக்கணும். கோரம் என்பது கெடுதல், கெட்ட எண்ணம் உள்ளது, மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது. அகோரம் என்பது நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வது, நல்லதுக்கு மட்டும்தான் அகோரி. அதிலிருந்தான் அகோரிகள் பிறந்தார்கள். அகோரம் என்பது அற்புதமான மற்றவர்களுக்கு நல்லது மட்டும் நினைக்கக்கூடிய, தாந்திரிக முறையில் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடியது. அது கோரம் என்பது மாந்திரிக ரீதியிலே அவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய விஷயம். அதிலிருந்தான் அகோரம் என்பது மிகவும் சிறந்த அற்புதமான சிவனுடைய பாதையில் செல்லக்கூடிய சிவ தத்துவத்தை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அகோரம். அதை யார் உள்வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் அகோரிகள். அகோரிகள்ல நீங்கள் ரெண்டு விதம் பார்க்கணும். அகோரி குருமார்கள் வேற, அகோரி சிஷ்யர்கள் வேற. நீங்கள் அகோரி சிஷ்யர்கள் தான் இந்த சொல்லுகின்ற இந்த பிணத்தை சாப்பிடுவது. அவங்க பிணம்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் யூடியூப்பில் தப்பாக போட்டிருப்பாங்க. அவர்கள் ஒரு ஜீவன், ஒரு ஆத்மா என்று தான் அந்த இறந்த உடலை சொல்லுவார்கள். ஏனென்றால் அது புனிதமானது, சிவ தத்துவத்திற்கு உட்பட்டது, சிவ மந்திரத்திற்கு உட்பட்டது என்று அந்த ஆத்மாவை, அந்த ஜீவனை அவர்கள் உண்ணுவதும், அதனோடு உடலுறவு வைத்துக் கொள்வதும், அதை ஆசீர்வாதம் செய்வதும், அதை மோட்சத்துக்கு அனுப்புவதும், இப்படிப்பட்ட அற்புதமான நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் அகோரிகள். சரிங்க, அகோரி எப்படி ஆகிறாங்க? அதாவது இந்த மனித குலத்தின் மீது அவங்களுக்கு கோபம் இருக்கணும், அப்போ தான் அகோரி ஆக முடியும். ஒரு வீட்டிலேருந்து அப்பாவோ அம்மாவோ தாத்தா பாட்டியோ உற்றார் உறவினர்கள்லாம் அடித்து துரத்தின்மே வீட்டுக்குள்ளே வராதேன்னு சொல்லி அந்த குடும்பத்தின் மீது மிக மிக வெறுப்பு அடைந்தால்தான் இந்த மனித குலத்திலிருந்து அவர்கள் வேறுபடுவார்கள். சாதாரணமாக ஒரு தீட்சை வாங்கி ஒரு துறவரம் மாதிரி இல்லை அகோரம் என்பது. அகோரிகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இந்த மனித சமுதாயத்தின் மீது வெறுப்பாக வந்து தியானத்தின் மூலமாக சிவன் தத்துவத்தில் சிவனோடு சிவனாக கலந்து அதன் பிறகு அவர்கள் உண்மை நிலையை அறிந்து அதன் பிறகு அந்த சிவ தத்துவத்திலே அமர்ந்து எல்லோருக்கும் எல்லா ஆத்மாக்களுக்கும் அவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் செய்கின்ற தியானம் அவர்களுக்காகவே அல்ல, மற்றவர்களுக்காக, கஷ்டப்படுபவர்களுக்காக, பிரச்சனைகள் உள்ளவர்களுக்காக. சில தீய சக்திகள் இந்த அதிகாலை தான் இறந்துருவாங்க, தற்கொலை பண்ணிக்குவாங்க, கொலை செய்ய இறந்தாங்க. அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் மோட்சம் அளிப்பது யாருன்னா இந்த அகோரிகள் தான். இந்த ஆத்மாக்கள் எல்லாம் அகோரிகளை சுற்றி வரும். அவர்களுக்கு ஒரு தியானத்திலே இவர்களை பார்க்கும்போது அந்த ஆத்மாவுக்கு மோட்சம் அளித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு குணம் உள்ளவர்கள் தான் அகோரிகள். திருமூலர் ஒரு பாடலில் இதை சிலையடையாக சொல்லியிருக்கார். முன்னம் உடம்பை இழுக்கென்றிருந்தேன், உள்ளத்திற்குள் ஒரு பொருள் இருக்க கண்டேன்.
உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், இப்போ உடம்பை ஓம்பி போற்றுகின்றேனே அப்படின்னா அந்த நிலையில் வந்துடுவாங்க. திருமூலர் சொன்ன அந்த உள்ளுக்குள்ளே இறைவன், நீங்கள் பட்டினத்தடிகள் அற்புதமாக சொல்லியிருப்பார். நட்டக்கல்லை நட்டு வைத்து 4 புஷ்பம் சாத்தியே முணு சுற்றி வந்து முணுமுணுன்னு சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள்ளிருக்கையில். புரியுதுங்களா? கட உள், கட உள், உள்ளே ஆத்மார்த்தமாக சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார், அவருடைய சக்தி இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டால், அதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்றார். நீ சூரியன் சிவன் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆக்னாவிலே உன்னுடைய சக்தியை திரட்டி உள்ளுக்குள் செலுத்தி அந்த ஆத்ம ஜோதியாக இருக்கக்கூடிய இறைவனை தரிசி. சிவன் உன் கண்ணுக்குள் தெரிவான், சிவத்தோடு கல. இப்படி எல்லோரும் சொல்லுகின்ற அந்த தத்துவத்தில் வாழ்பவர்கள் தான் அகோரிகள். அவர்களுடைய வாழ்க்கை நிறைவே வேற. அவங்க சாப்பிட்றதே ரொம்ப அரிது. என்ன நினைக்கிறாங்களோ சாப்பிடுவாங்க. நீங்கள் எதை மனிதர்கள் அசிங்கம்னு நினைக்கிறோமோ அதை அவங்க எடுத்துக்குவாங்க விரும்பி. நீங்கள் ஆடைகள் அணியிறது அழகுன்னு நினைக்கிறீங்க, அவங்க ஆடைகளே அணிய மாட்டாங்க. திகம்பரர்கள், அதாவது நிர்வாணிகளாக இருப்பாங்க, உடம்புல ஊதி பூசிக்குவாங்க. அதே மாதிரி நம்ம சாக்கடை பக்கத்தில் ஒரு மலையடி வாரத்தில் சாதாரணமாக ரொம்ப மோசமான இடத்துல நம்ம படுக்க மாட்டோம், அவர்கள் அங்கே தான் படுத்திருப்பாங்க. என்றால் அவர்கள் வந்து சிவத்தோடு சிவமாயிட்டாங்க. அந்த ஆத்மா ரொம்ப பரிசுத்தமாகி சிவத்தோடு கலந்த பிறகு இது அசிங்கம், இது நல்லது, கெட்டு எதுவுமே கிடையாது, எல்லாமே அவர்களுக்கு சமம். சமமான ஒரு மனநிலையில் அவர்கள் இருப்பதால் தான் அகோரிகள். அதே மாதிரி அவர்கள் இறந்த அந்த ஆத்மாக்களோடு, ஏன்னா பிணம்னு சொல்லக்கூடாது, அவர்களோடு உடலுறவு வைத்துக் கொள்வார்கள். எதற்காக? அந்த ஆத்மாவை புனிதப்படுத்துவதற்காக. அவர்கள் உடலுறவு வைக்கும் பொழுது நம்ம மாதிரி மற்றவர்கள் மாதிரி அந்த உடலுறவு செக்ஸ் ஃபீலிங்காக பண்ண மாட்டாங்க. அந்த ஆத்மாவுக்கு அந்த உயிர் ஜீவனை உள்ளே செலுத்தி அந்த ஆத்மாவை புனிதப்படுத்தி அதன் பிறகு அது மோட்ச நிலைக்கு அனுப்புவார்கள். இதுதான் உண்மை தத்துவம். சமயத்தில் அந்த ஏதாவது கோளாறு இருக்குது, அவர்களுக்கு ரொம்ப கர்ம வினை அதிகமாக இருக்குன்னா அந்த பிணத்தை கூட கொஞ்சம் வாயில் வச்சு சாப்பிட்டு அந்த அந்த ஆத்மாவுக்கு, அந்த ஜீவனுக்கு மோட்ச முக்தி அளிப்பார்கள். இதுதான் அகோரிகளுடைய தலையாய கடமை. இவை எல்லாம் செய்வதெல்லாம் அகோரியினுடைய சீடர்கள். அகோரிகள் பேச மாட்டாங்க, அவர்கள் கையால் கண்ணை திறப்பாங்க, கையாக காட்டுறதோடு சரி, நகர மாட்டாங்க, மௌனிகளாக இருப்பார்கள் குருமார்கள். அந்த சீடர்கள் தான் இவ்வளவு விஷயங்களும் பண்ணுறவங்க. அவங்க கும்பமேளாவுக்கு மட்டும் ஒரு நாள் 2 நாள் வருவாங்க. அப்போ எல்லோரும் மக்கள் விலகிடுவாங்க. அவங்க வந்து காசியில் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப போயிடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு வேலை.
மக்களோடு சேர்ந்து மக்களோடு பேசுவது, கேட்குற கேள்விக்கு யூடியூப்பில் பதில் சொல்கிறது. அகோரிகள் பேசவே மாட்டாங்க. அவர்களுடைய பாஷையே வேறு மாதிரி, புரியாத பாஷையாக இருக்கும். உங்களை பார்க்காம வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க, வேறு ஒன்று பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மனநிலை வேறு. அதே மாதிரி அவர்கள் சிவத்தோடு ஒன்றுவதற்காக கஞ்சா அங்கேயே பயிரிட்டு அதிலே எடுத்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே அந்த சிவத்தோடு ஒன்றுவதற்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. அது கோரக்கர் கூட அவருடைய பாடலில் எழுதியிருக்கார், கஞ்சாவை கரைச்சி எல்லா அந்த சீடர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறேன்னு சந்திர ரேகை 200 எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க மலை காடுகள் இருக்கிறதுனால மக்களோடு சேர மாட்டாங்க, அவர்கள் தனியான வாழ்க்கை. என்ன காரணம்னா அவர்களை பார்ப்பது அரிது. பார்த்து அவர்கள் நல்லாசி கொடுத்து விட்டால் உங்களுடைய தொல்லைகள் பிரச்சனைகள்லேருந்து தாராளமாக விடுபடுவீங்க. ஆனால் இங்கே அகோரிகள் இருக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். மலையடிவாரங்களில் மலை மேலே இருக்காங்க, அது மாதிரி பல இடங்களில் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவர்கள் மக்களோடு சேர்ந்து வாழ மாட்டாங்க, பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. அவர்களுடைய நிலை என்பது சிவத்தோடு ஒன்றி இருப்பது. அதனால் அகோரிகளை பார்த்தால் நல்லாசி பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். கர்மாவை எடுப்பாங்க. நல்லா கேட்டுங்க, அகோரிகளை பார்த்தா கார் வாங்கி தருவாங்க, இல்லை நல்ல வீடு வாங்குறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கிடையவே கிடையாது. உங்களுடைய பாவ கர்மாவை அவர்கள் எடுத்து விடுவார்கள். எங்கள் பாவம் போச்சுன்னாலே உங்களுக்கு அப்புறம் புண்ணியம் தானே. புண்ணியம் வந்தால் எல்லாம் நல்லது நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் உங்கள் ஆத்மா விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கிறது பூரா புண்ணியம். புண்ணியம் வந்தோடனே உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்ய காத்திருக்கோ எல்லாம் நன்மை கொடுத்துரும். வாழ்க்கை பிரகாசமாயிடும். நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் அப்படின்னு படிப்படியாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதனால் அகோரிகள் என்பது அற்புதமானவர்கள். என்னுடைய நிகழ்ச்சியில் தொடர்ந்து அகோரிகளை பற்றி ஷார்ட்ஸில் போட போகிறேன். Pandit Mohanji அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வரும் அகோரிகளை பற்றி, அவர்களுடைய உணவு பழக்கம், எங்கே தூங்குவாங்க, எல்லா ரகசியங்களும் நான் தொடர்ந்து இதில் வெளியிட போகிறேன். அதனால் அகோரிகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தயவுசெய்து என்னுடைய சேனல் Pandit Mohanji அந்த சேனல் போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிகழ்ச்சிகள் அகோரிகளை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதை பார்த்து பார்த்து நல்லதை எடுத்துங்க. யூடியூப்பில் நிறைய வருகிறது, நல்ல விஷயம் வருது, குப்பைகளும் வருது. அதில் வர்ற நல்ல விஷயங்கள் எடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு இதனால் என்ன பலன் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுனால ஏதாவது பலன் உண்டா? அவர் சொல்கிறது நியாயம்தானா? யோசிங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால் யூடியூப்பில் வர்ற எல்லாத்தையும் நம்பாதீங்க. சொல்லுகிற விஷயம், சொல்லுகிற கண்டென்ட், சொல்லுகிற அர்த்தம் எப்படி இருக்குது, இது நியாயம்தானா சரிதானா அப்படின்னு அதை தீர ஆலோசித்து அதில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துங்க. வாழ்க்கைக்கு பயன்படும். நிறைய நல்லவர்கள், பெரியவர்கள், மகான்கள்லாம் கூட நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய அற்புதமான மானசீக குருநாதர் டாக்டர் சஞ்சீவராஜா சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் இருக்காங்க. ஐயாவுடைய சஞ்சீவராஜா சுவாமிகள் .com, அந்த நீங்கள் சஞ்சீவ் ராஜா சுவாமிகள் போட்டிங்கனாலே வந்துடும். அவர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான விஷயம். அற்புதமான விஷயங்களெல்லாம் அவர் பருகிட்டு இருக்கார். அந்த மாதிரி மகான்களுடைய அவர்களை பார்க்கறதே உங்களுக்கு புண்ணியம், அவர் சொல்கிறத கேட்கறது அதை விட புண்ணியம், அவர்கள் சொன்ன வழியில் நடப்பது அதை விட புண்ணியம் புண்ணியம் புண்ணியம். அதனால் இதெல்லாம் பாருங்கள், நல்ல விஷயத்தை எடுத்துங்க. உங்கள் வாழ்க்கைக்கு இது பயன்பட்டால் எனக்கு மிகுந்த சந்தோஷம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.